ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுரூத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்தசமஸ்தபோதம் ராமானுஜார்ய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவெங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து ஐவர்க்குத் திறங்கள் காட்டியிட்டு செய்து போன மாயங்களும் நிறந்த நூடு புக்கெனதாவியை நின்னு நின்னி உருக்கி உண்கின்ற இச்சிறந்தவான் சுடரே உன்னை எண்ணுகொள் சேர்வதுவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. கிருஷ்ண ஜனனம், கிருஷ்ணன்னாவே அனைவருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம்ன்றது ஏற்படுறது. ஆனா அவர் அனுபவித்தது என்னவோ குதூகலம் இல்லை. அவருடைய ஜனனம் எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறத ஒரு சில காட்சிகளை ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்தும் அருளி செயலிலிருந்தும் அனுபவிக்கலாம். எம்பெருமான் அவதாரம் செய்கின்றான். பல அவதாரங்கள் நம்மை மீட்பதற்காக எம்பெருமான் செய்கின்றான். அப்படிப்பட்ட அவதாரங்களுள் அனைவராலும் போற்றப்படுகின்ற ராமகிருஷ்ண அவதாரங்கள், அதில் கிருஷ்ணாவதாரம் ரொம்பவும் அற்புதமான ஒரு அவதாரம். தன்னை தானாகவே வெளிப்படுத்தி கொண்ட அவதாரம். நான் எம்பெருமான் தான் அப்படின்னு ஒவ்வொரு இடத்திலும் கிருஷ்ணாவதாரத்தில் எம்பெருமான் வெளிப்படுத்தி காட்டினான். அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய அவதாரமானது ஒரு சிறைச்சாலையிலே நடந்தது, ஒரு இருட்டான இடத்துல நடக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு இரவாக அது அமைந்தது அப்படின்றத சுகபிரம்மம் வியாசருடைய ஸ்லோகங்களிலிருந்து அழகாக நமக்கு காட்டுகின்றார். அந்த ராத்திரி ரொம்ப இருட்டா இருக்கு, அழகா இருக்கு. ஆனா நட்சத்திரத்தை பார்த்தா ரோஹிணி நட்சத்திரமா இருக்கு. அப்போ சூர்யாதி அந்த அஸ்வினி முதலான கிரகங்களும் நட்சத்திரங்களும் ரொம்ப அனுகூலமா இருக்காம். எல்லா திசைகளிலும் வானம்லாம் அப்படியே தெளிவா இருக்கு. எல்லா இடமும் அப்படி தெளிவா இருக்கும்போது நதிகள், அந்த நதிகள் எல்லாம் தெளிந்த ஜலம் பெருகிறதாம்.
அப்படிப்பட்ட தெளிந்த ஜலங்கள்லாம் பெருகும்போது அங்கு தாமரைகள் அழகா தாமரை மலர்ந்திருக்கான் ராத்திரி. ஆனா தாமரைகள் மலர்ந்திருக்கின்றது. வானங்கள்ல பட்சிகளும் வண்டுகளும் கூட்டம் கூட்டமா இருக்கு. ஒரு இனிமையான ஒரு சப்தங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. காற்று அவ்வளவு சுகமா அடிக்கிறது தான். நமக்கு பாருங்க, காத்து வேகமா அடிச்சாலும் பிரச்சனை தான், காத்து மெதுவாக அடிச்சாலும் பிரச்சனை. அவ்வளவு இதமாக காத்து வந்து அடிக்கிறது. அது மட்டும் இல்ல, அவ்வளவு அழகா சொல்றார், ஒரு தூசி கூட இல்லை, தூசியே இல்லாம அதி அற்புதமாக அந்த காற்றானது வெறும் மணங்கள், பூக்களுடைய மணங்களோடு சேர்ந்து வீசிக்கொண்டிருக்கின்றது. மேல பார்த்தா தேவதைகள் எல்லாரும் அங்கிருந்து பூமாரி பொழுதுன்னு இருக்கா. சித்தர்கள் சாரணர்கள் எல்லாரும் துதிக்கிறா. வித்யாதர ஸ்திரீகளும் அப்சர ஸ்திரீகளும் நர்த்தனம் செஞ்சுட்டு இருக்கா. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அர்த்தராத்திரியான சமயம் வழக்கத்துக்கு மாறா இருக்கு. அப்பதான் ஒரு தேஜஸான ஒரு அந்த சிறைச்சாலைக்குள்ள ஒரு தேஜஸ் வந்து வெளியில வருது. அதை அதி அற்புதமாக தெரிவிக்கின்றார். தம் அற்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்க கதார்யுதாயுதம் ஸ்ரீவத்ச லக்ஷமம் கலசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திர பயோத சௌபகம் மகார்க வைதூர்ய கிரீட குண்டல வித்விஷா பரிஷ்வக்த சஹசிர குந்தலம் உத்தாம காஞ்சங்கத கங்கநாதிபிர் விரோச்சமானம் வசுதேவ இக்ஷதகு. அதி அற்புதமாக அந்த குழந்தை எப்படி இருந்தான், அந்த பிறந்த அந்த கண்ணனானவன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத அழகா வர்ணிக்கின்றார் சுகபிரம்மம். எம்பெருமானவன் ஆவிர்பவித்தான். இப்போ எப்படி இருந்தானா, செந்தாமரை கண்கள், அவனுடைய கண்கள் வந்து தாமரை கண்கள், செந்தாமரையாக இருந்தன. எந்த ஆழ்வார்களை எடுத்திருந்தாலும் சரி, ஆச்சாரியர்களை எடுத்திருந்தாலும் பெருமானுடைய கண்களை செந்தாமரை கண், அவனுடைய கண்ணை பார்க்கும்போதே அவ்வளவு அற்புதமாக நம்மை சுண்டி இழுக்கின்றது. அது மட்டும் இல்ல, 4 புஜங்களுடன் இருந்தான், சதுர்புஜத்துடன் இருந்தான். எனது குழந்தை பிறந்தவுடனே சதுர்புஜத்துடன் இருந்தான். ஆம், அப்போ கிருஷ்ணாவதாரத்தில் தன்னை எம்பெருமான் எம்பெருமானாகவே காட்டிக்கொண்டான். அதுக்கப்புறம் தேவகி கேட்டுக்கிறா, இங்க கம்சனுடைய தொல்லை இதுவா இருக்கு, அவன் எங்க எங்கன்னு தேடிட்டு இருக்கான், உன்னுடைய சதுர்புஜங்களை மறைத்து கொள்ளணும்னு அவன் மறைத்து கொண்டானே ஒழிய, எப்போது கம்ச வதம் ஆகின்றதோ அதுவரை தன்னை மறைத்து கொண்டான், சதுர்புஜங்களை மறைத்து கொண்டான். 4 புஜங்கள், சங்கம் இருக்கு, கதை இருக்கு, இத்தனையும் ஆயுதங்களோட தோன்றியிருக்கான். பாருங்க, சின்ன குழந்தை அதி அற்புதமா வந்து ஒரே ஒரே தேஜஸா இருக்கு. தேஜஸா இருக்கக்கூடிய குழந்தை 4 புஜங்களுடன், கண்ணு பார்த்தா செந்தாமரை கண்ணா இருக்கு. இது மட்டும் இல்ல, ஆயுதங்கள் இருக்கு, ஆயுதங்கள் தான் இருக்கே, சரி வேற ஏதாவது இருக்கான்னு பார்த்தா மார்பில் வத்சஸ்தலம், ஸ்ரீவத்சம்ன்ற அந்த மருவு அந்த இருக்கான். அங்கதான் குட்டியா பிராட்டியும் கூடவே இருக்கா. அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பன் இல்லையா, எப்பவுமே பிராட்டியை விட்டு பிரிவதே இல்லை. குழந்தையா அவதரிக்கிறான். அவதரிக்கும் போதே பாருங்கோ, தேவகிக்கு என்ன மாதிரியான ஒரு குழந்தைன்னா வரும்போதே மருமகளுடன் கூடிய அந்த குழந்தையானது அவதாரம் செய்தது. அப்போ திருமார்பிலே ஸ்ரீவத்சம்ன்ற அந்த மருவு இருக்கு, மருவில மகாலட்சுமியும் இருக்கின்றாள். அது மட்டும் இல்ல, கழுத்துல பாக்குறா கௌஸ்துபமணி, பீதாம்பரம், விலை உயர்ந்த பீதாம்பரங்கள்லாம் பிறக்கும் போதே வஸ்திரங்கள் வருது. எங்க நமக்கு தேவைன்னா வஸ்திரங்கள், வஸ்திரங்கள் இருக்காதேன்னு வஸ்திரத்தையும், ஏன்னா சிறைச்சாலையில இருக்கா பெற்றோர்கள், எங்க போய் என்னன்னு தேடுவா. அதனால பிறக்கும் போதே பெருமாளே என்ன பண்ணிட்டார், அந்த கௌஸ்துப மணி போட்டுட்டு இருக்கார், விலை உயர்ந்த அந்த ஆபரணங்களை போட்டுட்டு இருக்கார், பீதாம்பரம் போட்டுட்டு இருக்கார், வைடூரியங்கள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்ல, தலையில பார்த்தா கிரீடம், குண்டலம், கிரீடம் இருக்கு, அந்த வைடூரியங்கள் பொறித்த கிரீடம் இருக்கு, காதில் குண்டலங்கள் இருக்கு. இப்படியெல்லாம் சூழ்ந்த அந்த திருக்குற்றை, திருக்கழற்குற்றை, அவனுடைய கேசங்கள் அவ்வளவு அற்புதமாக இருக்கின்றதாம். இப்படிப்பட்ட அந்த குழந்தையானது நீல மேகமாக போல இருக்கான். பார்க்க கருத்து இருக்கு, நீல மேகம் போல இருக்கு, பார்க்கறதுக்கு கண்ணே போராது. அதாவது ஆழ்வார் பாடினார் இல்லையா, நீலமேனி ஐயோ நிறை கொண்டதென் நெஞ்சினையே. அவனுடைய நீளத்தினை பார்க்க பார்க்க கண்ணே ஆயிரக்கணக்கான கண்ணு என்ன கோடிக்கணக்கான கண்ணு இருந்தாலும் அதை பார்க்க அவ்வளவு அற்புதமாக அவ்வளவு அழகாக இருக்கின்றது அந்த குழந்தை. அப்படிப்பட்ட அந்த குழந்தையானது அவதாரம் பண்ணான். அது மட்டும் இல்லையா, திருநாபி இருந்தது. அந்த நாபியில பார்த்தா ஒரு கமலம் இருந்தது, ஒரு தாமரை பூ. அந்த தாமரை பூல ஒரு பிரம்மாவும் இருந்தார். ஆச்சரியமான ஆச்சரியம். இப்படிப்பட்ட ஆச்சரியம் எங்கேயாவது நடக்குமா? குழந்தை பிறக்கிறது, பிறக்கக்கூடிய குழந்தைக்கு பாத்தீங்கன்னா ஆபரணங்கள்லாம் இருக்கு, கையில வந்து ஆயுதங்கள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்ல, அது வந்து மனாட்டு பெண்ணுடனே அவதாரம் செய்கின்றார். மகாலட்சுமியும் அவதாரம் பண்ணியிருக்கா. சரி, மகாலட்சுமி தான் இருக்கா அப்படின்னு பார்த்தா அவனுடைய பிள்ளை, அதாவது இப்ப தேவகிக்கு பேரனும் அவதாரம் பண்ணிவிட்டான், பிரம்மாவும் இருக்கின்றார் சின்னதா. இப்படிப்பட்ட ஒரு அதி அற்புதமான அந்த இரவும் அற்புதமானது, இந்த நிகழ்வும் அற்புதமானது, எம்பெருமானும் அற்புதமானது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஜனனமானது தேவகிக்கும் வசுதேவருக்கும் அந்த சிறைச்சாலையில் இருக்கும் போது நிகழ்ந்தது. ஆனா அவளுக்கு மட்டும் பார்க்கும் போதே தெரிஞ்சிடுச்சு, இது குழந்தை மாதிரி இல்ல, இவ்வளவு பற்ற அற்புதமாக இருக்கக்கூடிய அந்த பாலனை பார்த்தவுடன் அவர்கள் சாட்சாத் நமஸ்காரம் பண்ணினா, யாராவது பெத்த குழந்தை பிறந்திருக்கு, குழந்தை பிறந்தைய வந்து போயிட்டு நமஸ்காரம் பண்ணுவாளானா அந்த அளவுக்கு அது தேஜஸாக எம்பெருமானை, எம்பெருமான் தான் நான், ஸ்ரீமன் நாராயணன் தான் நான் அப்படின்னு காட்டிண்டு பிறந்தான்.
அது மட்டும் இல்லையா, எல்லாருக்கும் அந்த பிரசவ வலி அப்படிங்கிறது இந்த காலத்துலயும் சொல்றா, அவ்வளவு வலி இருக்கும் அப்படின்னு. ஆனா அங்கு தேவகியானவள் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருந்தாளாம். அந்த பெற்ற தாய்க்கு கூட அந்த வலியினை கொடுக்க கூடாது என்பதற்காக அவன் அந்த மாதிரியான வலியன்றி அப்படி அவதாரம் பண்ணான் அப்படிங்கிறத இங்கு அதி அற்புதமாக காட்டப்படுகின்றது. அப்போ எல்லாருமே சந்தோஷமா, அந்த வசுதேவரும் சந்தோஷமா இருக்கார். பார்த்த உடனே பெருமாள்னு தெரிஞ்சுடுத்து அவர் வந்து ஸ்துதிக்க ஆரம்பிக்கிறார், ஸ்துதி பண்ண ஆரம்பிச்சு விடுறார். அதுக்கப்புறம் தான் கண்ணன் சொல்றான், என்னை வந்து இப்போ நான் மறுபடியும் குழந்தையா அவதாரம் பண்ணப்போ குழந்தையாயிடுறேன், நீ என்ன பண்ணு, இங்கிருந்து ஆஷின் போய் அங்க நீ நந்தகோபருடைய வீட்டிலே விட வேண்டும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அது மட்டும் இல்லாம அவளுடைய முற்பிறவிகளை பற்றியும் சொல்லுகின்றான். நீங்க மூணாவது தடவை உங்களுக்கு நான் குழந்தையா பிறக்கிறேன், முதல் தடவை இல்ல. முதல் தடவை சுதபன் பிரஷ்னியா இருக்கும்போது பிரஷ்னி கர்ப்பனாக அவதரித்தேன். அது மட்டும் இல்ல, அடுத்ததாக கஷ்யபர் அதிதியாக நீங்கள் இருந்தீர்கள், அப்போது நான் வாமனனாக அவதாரம் பண்ணேன். இப்போது வசுதேவர் தேவகியாக இருக்கும்போது கண்ணனாக நான் அவதாரம் பண்ணியிருக்கின்றேன். இதற்கப்புறம் உங்களுக்கு பிறவி இல்லை அப்படின்னு சொல்றான். சோ இதுக்கப்புறம் வசுதேவர் தேவகிக்கு பிறவி இல்லை. இது மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இன்னும் 2 பேருக்கு கூட பிறவி இல்லை, இந்த கிருஷ்ணாவதாரத்துக்கு அப்புறம் பிறவி இல்லைன்னு சொல்லிட்டார். ஜெயன் விஜயன் அவன் தானே. அதுக்கப்புறம் ஹிரண்யாட்சன் ஹிரண்யகசிபுவா வந்து பிறக்கிறான், சிசுபாலன் தந்தவர்த்தன் தான் வந்து பிறக்கிறான். அதுக்கப்புறம் தான் இங்க இதுக்கப்புறம் பிறவி அவர்களுக்கும் இல்லை. இதை ஆழ்வார்களும் அதி அற்புதமாக அனுபவிக்கின்றார்கள். சொல்லவே வேண்டாம், கிருஷ்ணாவதாரம்னாவே பெரியாழ்வார் வந்துருவார். பெரியாழ்வார் அனுபவிக்காத அளவுக்கு யாருமே அனுபவிச்சதே கிடையாது. அந்த அளவுக்கு கிருஷ்ணனை கண்ணனை அதுவும் குழந்தையாக அனுபவித்தது யாருன்னா பெரியாழ்வார் மட்டும்தான். அவர் அவதாரத்தை பத்தி பேசும்போது மத்த களிற்று வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில் அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன் முத்தம் இருந்தவா காணீரே முகிழ் நகையீர் வந்து காணீரே. அவருக்கு பயம், கண்ணன் இங்க சிறைச்சாலையில அவதரிச்சான். அது மட்டும் இல்ல, அவதாரம் பண்ண அந்த கண்ணனானவன் எப்படி இருந்தான்னு இப்பதான் பார்த்தோம். தம் அற்புதம் பாலகம். தம்முனா என்ன? அந்த தத்தினுடைய திரிபு. தத்துனா என்ன? அந்த பரம்பொருள். நம்ம சொல்றோம் காயத்ரி மந்திரம் சொல்லும் போது சொல்றோம், ஓம் பூர் புவசுவஹ தத் சவிதுர்வரேண்யம். தத் தத்துனா அதுதான் ஸ்ரீமன் நாராயணன், அவன்தான் பரம்பொருள். அந்த பரம்பொருள் தான். அதனால்தான் சுகபிரம்மமும் இங்க பாருங்க, வியாசருடைய அந்த ஸ்லோகத்திலையும் தம் அற்புதம் அங்க சொல்லும் போதே அவன்தான் ஸ்ரீமன் நாராயணன் தான் பாலகனாக, ஸ்ரீமன் நாராயணனே குழந்தையாக அவதாரம் பண்ணான் அப்படின்னு சொன்னார்.
இங்க பெரியாழ்வார் அதை பார்த்த உடனே ஐயோ இத பெருமாள் அவதாரம் பண்ணிட்டார். அங்க பார்த்தா வியாசர் வந்து அந்த பாலகம்னு சொல்லும் போது வெறும் பாலகம் சொல்லாமையே தம் அற்புதம் பாலகம் சொல்லிட்டார். அப்போ ஸ்ரீமன் நாராயணனே பாலகனாக பிறந்திருக்கின்றான், இது கம்சனுக்கு தெரிஞ்சுட்டான் என்ன ஆக போறது அப்படின்னு பயம் வந்துடுத்து பெரியாழ்வாருக்கு. அதனால நட்சத்திரத்தெல்லாம் சொல்ல வேண்டாம். அஸ்தத்துக்கு 10வது நாள் அப்படி தோன்றிய அச்சுதனவன் அவன் என்ன பண்ணா, வசுதேவனுடைய சித்தம் பிரியாத தேவகியினுடைய வயிற்றிலே பிறந்தான். அப்படிப்பட்ட கண்ணனம்பெருமான் எப்ப எந்த நட்சத்திரத்தை பிறந்தான்? அத்தத்தின் 10ஆம் நாள், 10 நட்சத்திரம் கழிச்சு பிறந்தான். ஏன்னா அவனால கணக்கு பண்ண முடியாதான் கம்சனால. அதனால நேரடியா சொல்லிட்டா அவன் நேரடியா வந்து கண்ணனுக்கு ஏதாவது நேர்ந்திட போறதுன்றதுக்காக பெரியாழ்வார் இந்த அளவுக்கு அனுபவித்து சொல்றார். இன்னொரு பாசுரத்துல சொல்றார், தந்தை காலில் பெருவிலங்கு தாளவிழ நள்ளிருட்கண் வந்த எந்த பெருமானார் மருவி நின்ன ஊர் போலும். அப்போ தந்தை காலில் அந்த பெரிய விலங்கு, எப்படிப்பட்ட விலங்கை போட்டு வச்சிருக்கான் கம்சன்னா, அது உள்ள தப்பவே முடியாது. அப்படிப்பட்ட விலங்குகளும் அந்த கதவுகளும் எம்பெருமானானவன் கண்ணனாக அவதாரம் செய்த பிறகு தானாக அவிழ்கிறது. ஒன்னொன்னா தானாக. அது மட்டுமா அவிழ்ந்தது? நம்முடைய பிறவி எம்பெருமான் எப்போது அஜாயமானோ பகுதா விஜாயத்தேன்னு எப்ப பெருமானானவன் எம்பெருமானானவன் நம்முடைய தாள்கள், நம்முடைய இந்த பிறவின்ற அந்த கட்டு பெருவிலங்கு நம்மளை போட்டு கட்டின்னு இருக்கு. அந்த பெருவிலங்கையெல்லாம் அவிழ்ப்பதற்காக எம்பெருமானானவன் அந்த வைகுண்ட லோகத்திலிருந்து நமக்காக அவதாரம் பண்ணான். அப்போ அங்க வசுதேவருக்கு தன்னுடைய கால்களில் மட்டுமல்ல விலங்கு கழலவில்லை, நம்முடைய பிறவின்ற அந்த பெருவிலங்கையும் கழட்டுவதற்காகவே அவன் வந்துட்டான். அவன் கழட்டுறதுக்கு தயாரா இருக்கான். நம்ம தான் விட கொடுக்க மாட்டேங்கிறோம், நம்ம தான் அதை வந்து அனுமதிக்கவே மாட்டேங்கிறோம். இல்ல இல்ல நான் இங்கதான் இருப்பேன் இங்கதான் இருப்பேன்றோம். அந்த மாதிரி அப்போது வசுதேவருடைய கால்களில் அந்த பெருவிலங்குகள் எல்லாம் அவிழ அந்த நளிர்கண்டுடைய அந்த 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 கும்மான இருட்டிலிருந்து கிளம்பினார் வசுதேவர். சரி, பெரியாழ்வார் சொல்லிட்டு இருக்கும்போது அவருடைய புதல்வியாச்சே நாச்சியார், அதாவது ஆண்டாள் என்ன பண்ணுவோம், அவளும் அனுபவிக்கின்றாள் எம்பெருமானுடைய அவதாரத்தினை. என்ன சொல்றா? பூமகன் புகழ்வானவர் போற்றுதற்கா மகன் அணிவானுதல் தேவகி மாமகன் மிகுசீர் வசுதேவர்த்தம் கோமகன் வரில் கூடிடு கூடலே அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட தேவனுடைய மாமகனாக, வசுதேவனுடைய கோமகனாக அப்படி பிறந்த எம்பெருமான். அது மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பாசுரம் திருப்பாவையில ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில். எம்பெருமானானவன் ஒருத்தியினுடைய மகனாய், அதாவது தேவகியினுடைய மகனாய் பிறந்தார். பிறந்து அங்கு ஓரிரவில், அதே இரவிலேயே மற்றொருத்தியினுடைய மகனாக ஒளித்து வளர்ந்தாள்.
அப்படின்றத அதி அற்புதமாக அவருடைய ஜனனத்தினை பற்றி, கிருஷ்ணாவதாரத்தினை பற்றி இங்கு ஆண்டாள் இந்த பாசுரத்திலே அனுபவிக்கின்றாள். மேலும் பொய்கை ஆழ்வார் சொல்றார், அவரும் அனுபவிக்கின்றார். எம்பெருமானுடைய அவதாரங்களை அவ்வளவு அற்புதமாக அனுபவிக்கின்றார். பெற்றார் தலைகழல பேர்ந்தோர் குரலுருவாய் செற்றார் படிகடந்த செங்கல்மால் நற்றா மலர் சேவடியை வானவர் கைகூப்பி நிறைமலர் கொண்டு ஏத்துவரால் நின்னு அப்படின்னு அழகாக கிருஷ்ணாவதாரத்தினுடைய கிருஷ்ண ஜனனத்தினை போற்றுவிக்கின்றார். திருச்சந்த விருத்தத்தை எடுத்தோம்னா திருமழிசை பிரான் இன்னும் அதிகமா அனுபவிக்கிறார். எவ்வளவு அற்புதமாக பாருங்கோ. அம்புலாவு மீனுமாகி ஆமையாகி ஆழியார் தம்பிரானுமாகி மிக்க தன்பு மிக்க தன்னியும் கொம்பராவு நுண்மருங்குள் ஆயர்மாதர் பிள்ளையாய் எம்பிரானும் ஆயவண்ணம் என்கொலோ எம் ஈசனே. ஆடகத்த பூன்முலைய சோதையாச்சு பிள்ளையாய் சாடுதைத்ததோர் உள்ளதாவி கள்ளதாய பேய்மகள் வீட வைத்த வெய்ய கொங்கை ஐயபால் அமுது செய்து ஆடகைக்க மாதர்வாய முதம் உண்டதென்கொலோ அப்படின்னு கண்ணனம்பெருமானுடைய அவதாரம் ஜனனத்தினை பற்றி அழகாக வர்ணிக்கின்றார். அது மட்டும் இல்ல, அது அவர் சொல்லக்கூடியது கண்ணனம்பெருமானுடைய அந்த சேஷ்டிதங்கள் எல்லாம் வந்துடுறது. பூதனா வதம் அதை பத்தியும் அழகாக திருமழிசை பிரான் அனுபவிக்கின்றார். சரி, பிறந்துட்டான் எம்பெருமான் பிறந்துட்டான், நாம எல்லாரும் கொண்டாடுறோம். இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொருத்தருடைய இல்லங்களிலும் கிருஷ்ண ஜனனமானது அதி அற்புதமாக அவன் எம்பெருமான் நம்முடைய இல்லங்களுக்கு நடந்து வந்த அந்த கால் தடங்கள் முதல் எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கிறோம். பக்ஷணங்கள் கொஞ்சமா நிறைய பக்ஷணங்களை படைச்சி எல்லாத்தையும் பண்ணி பெருமாளுக்கு அம்சம் பண்றோம். ஆனா ராமனுக்கும் கண்ணனுக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான். அன்று ராமனும் அவதாரம் பண்ணான். ராமாவதாரத்தின் போது பார்த்தோம்னா எல்லா ஊரே கொண்டாடித்து அவனுடைய கொண்டாட்டமானது அதி அற்புதமாக எல்லா இடங்களிலும் நிகழ்ந்து எல்லாரும் அப்பவே கொண்டாடிட்டா. ஆனா கிருஷ்ண ஜனனத்தை யார் யார் கொண்டாடினான்னா ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் தான் கொண்டாடினா. அதுக்கப்புறம் தான் இப்பதான் நம்ம எல்லாம் கொண்டாடுறோம். அவர் கூட பாருங்க, பெரியாழ்வார் பாடும்போது பயந்து பயந்து கொண்டாடுறார். அங்க அதி அற்புதமாக சுகபிரம்மம் தம் அற்புதம் அப்படின்னு வியாசருடைய அந்த அதி அற்புதமான செய்யுளை சொல்லுகின்றார். எம்பெருமான் தான் இங்கு அவதாரம் பண்ணி இருக்கின்றான் அப்படின்னு. அப்போ அதுக்கப்புறம் யாருமே கொண்டாடல, எல்லாம் பயம், ஊரே பயம், எங்கேயுமே சொல்லல. ஒரு வருடம் வரைக்கும் எம்பெருமானுக்கு பேரே வைக்கல. பேரே வைக்கலன்னா எவ்வளவு பயந்து போயிருந்தா, கம்சன் வந்து என்ன பண்ணிடுவானோ என்ன பண்ணிடுவானோன்னு பயத்துல இருந்தா. அப்படி அவனுடைய ஜென்மத்தினை அவனுடைய ஜனனத்தினை நமக்காக நம்முடைய தாள்களை எல்லாம் அறுக்க வந்த அந்த எம்பெருமானுடைய ஜனனத்தினை யாருமே கொண்டாட முடியல. அதனால்தான் இப்ப பாருங்க எத்தனை தடவை வருது. அஷ்டமியில ஒரு தடவை, அதுக்கப்புறம் ரோஹிணி வர அன்னைக்கு ஒரு நாள், இப்படி பல நாட்களிலே நாம் கிருஷ்ணனுடைய ஜனனத்தினை கொண்டாடக்கூடிய ஒரு பேற்றினை பெற்றிருக்கின்றோம். வேற யாரும் இந்த அளவுக்கு பேற்றினை பெறல. நமக்கு மட்டும்தான் பல நாள்கள் வந்து எம்பெருமானுடைய அந்த ஜனனத்தினை, ஜென்மாஷ்டமியினை, ஸ்ரீ ஜெயந்தியினை கொண்டாடக்கூடிய பெரும் பாக்கியத்தை கொண்டிருக்கின்றோம். எம்பெருமானும் தான் ஆயர்பாடியில ஆட்டமா ஆட்டம் கொண்டாட்டமா நடக்கிறது அப்போ. ஆனா அந்த கொண்டாட்டம் வெளியில தெரியாத மாதிரி. அதை பெரியாழ்வார் அழகா சொல்றார். வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தனில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தலராயிற்றே. அது மட்டும் இல்ல, எல்லாம் ஒவ்வொன்றும் அங்க கண்ணன் வந்துட்டான் கண்ணன் வந்துட்டான் அப்படின்னு எண்ணத்தை தூவரோன்னே தெரியாம தூவின்னு இருக்கா. ஓடுவார் விழுவார் உகந்தாளிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குத்தான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்றாய்ப்பாடியே. ஒரு குழந்தை பிறந்தனா எவ்வளவு சந்தோஷம், குதூகலம் ஒரு வீட்டில் இருக்கும். அப்படி ஆடினார்கள். நடக்கிறாளா ஓடுறாளா என்ன எங்கெங்கன்னு கேட்கிறாளா பாடுறாளா தெரியவே இல்லை, ஒரே கொண்டாட்டமா இருக்கு. அது மட்டும் இல்ல, பேணி சீருடை பிள்ளை பிறந்தனில் காணத்தாம் புகுவார் போதுவார் ஆனொப்பார் இவன் நேரில்லைகான் திருவோணத்தான் உலகாலம் என்பார்களே. வரா பாக்குற, ஆஹா இவன் திருவோணத்துல பிறந்திருக்கான், ஆஹா இவன் உலகால போகின்றான் அப்படின்னு அவனை பற்றின ஒரு பேச்சுதான் அங்க எல்லாமே இருந்தது. இருந்தாலும் கம்சபயம் இருந்து கொண்டே இருந்தது. அப்படிப்பட்ட சூழலில்தான் கிருஷ்ணனுடைய அவதாரமானது நிகழ்ந்தது. அப்படிப்பட்ட கிருஷ்ணனை நாம் பல நாட்கள் பல ஜன்மாஷ்டமி வந்தாலும் ஸ்ரீ ஜெயந்தி வந்தாலும் கொண்டாடிண்டே இருக்க வேண்டியதுதான். எத்தனை கொண்டாடினாலும் எம்பெருமான் நமக்காக அவதாரம் பண்ண அந்த அவதாரத்தினை நாம் கொண்டாடி கொண்டே இருப்பதுதான் சாலச் சிறந்தது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.